Hi friends, welcome to Megha Creatives. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுவையான ஹைதராபாத் பிரியாணி. நம்ம நார்மலாக செய்கிற பிரியாணியை விட இதோட டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாக்கா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: ஆஃப் கேஜி சிக்கன் மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். பாஸ்மதி ரைஸ் ஆஃப் கேஜி, அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். நாலு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கணும். மூணு பச்சை மிளகா, டூ டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமன், கீ, ஆயில், புதினா, கொத்தமல்லி, தயிர், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய். இதை மூணுத்தையும் பொடி பண்ணி ஒன் டீஸ்பூன் எடுத்துக்கணும். சின்னசாக ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஆனியனை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆனியன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ ரைஸ் பாயில் பண்ணுறதுக்காக தண்ணி சூடு பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்கிட்டோம். சிக்கனில் மசாலாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நம்ம பொரித்து வச்சுக்கிற ஆனியனை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஆனியன் நம்ம எடுத்து வச்சுக்கணும். புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் விட்டுக்கலாம். பச்சை மிளகாய், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள். நான் வந்துட்டு மீடியமாக சேர்த்தின்னு இருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், இது மூணுத்தும் பொடி பண்ணது, தனியாத்தூள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணிக்கு வந்துட்டு நம்ம தக்காளி சேர்க்கக்கூடாது. ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஆயில் சேர்த்திக்கலாம். நெய் ஒன் டீஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
குங்குமப்பூ ஊற வச்ச தண்ணி இது நம்ம இதில் பாதி விட்டுக்கலாம். இது இல்லைனாலையும் பரவாயில்ல. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா பாயில் ஆயிடுச்சு. ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஏலக்காய் இதில் சேர்த்திக்கலாம். இப்போ ரைஸ் சேர்த்திக்கலாம். ரைஸுக்கு தேவையான உப்பு நம்ம எடுத்து வச்சுக்கிற பாதி லெமனை விட்டுக்கலாம். அதில் சிக்கனுக்கு தேவையான சால்ட் சேர்த்திக்கலாம். ரைஸ் பாதி பாயில் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து சிக்கன் மசாலாவோட சேர்த்திக்கலாம். பிரியாணியை வந்துட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். வேஸ்ட்டு தவா ஒன்று கீழே வச்சுட்டு அது மேலே இந்த பாத்திரத்தை வச்சிடலாம். பொரிச்ச ஆனியனை மேலே தூவிக்கலாம். புதினா கொஞ்சமாக தூவிக்கலாம். குங்குமப்பூ ஊற வச்ச தண்ணி இதில் விட்டுக்கலாம். நம்ம காட்டன் துணி ஒன்று க்ளீனாக இருக்கிறது எடுத்துன்னு ஈரம் பண்ணிவிட்டு இது போல் நம்ம வச்சுருக்கணும். இது வந்துட்டு எதுக்குன்னாக்கா உள்ளே இருக்கிற காற்று வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக. மேலே ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். இது மேலே ஒரு வெயிட் வச்சிடணும். இது மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் வேகணும். ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் இருக்கணும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி ரெடி ஆகிக்குதுன்னு பார்க்கலாம்.
ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு ஹைதராபாத் பிரியாணி. ஸ்மெல்லே ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப சுவையான ஹைதராபாத் பிரியாணி ரெடி. சிக்கன் பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.